கிடங்கு 1 பகுதியில் வசிக்கும் என் பெயர் ஆர் அஜீஸ், வழக்கறிஞர். இந்த பொதுமக்கள் சார்பாக நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் தமிழக அரசுக்கும் மற்றும் திண்டிவனம் நகராட்சிக்கும். சிறப்பாக இந்த மழை வந்து இந்த வடிகால் வாயிலாக பல தண்ணிகள் வந்து ஒன்று சேர்ந்து கடலுக்கு சென்றடைகிறது. இருந்தாலும் மழை காலம் முடிந்த பின்பு இப்போ தற்போது ஒரு வாரம் முன்பு இந்த கிடங்கு 1இல் 3 கவுன்சிலர்கள், கிடங்கு 1 பூதேரி மற்றும் 3 கவுன்சிலர் சிறப்பாக நகராட்சி ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த பாலத்தை சிறப்பாக செய்து முடித்தார்கள். ஆனால் இயற்கை மழை திருப்பி வந்து சாத்தனூர்லேருந்து 1 லட்சம் கடத்த தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அந்த தண்ணி வருவாய் அதிகமாக இருப்பதனால் இப்போது தற்காலிகமாக அமைக்கப்பட்ட இந்த பாலம் இப்போ அடித்து போகிற நிலையில் மண் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டிவனம் நகராட்சி, தமிழக அரசு, அமைச்சர்கள் உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுத்து இந்த பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவி மாணவர்களுக்கு செல்லும் வழி ஒரே வழி இருப்பதனால் எங்களுக்கு உதவி செய்து இந்த பாலத்தை உடனே சீர் செய்து கொடுக்குமாறு.